அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. واتل عليهم نبأ الذي آتيناه آياتنا فانسلخ منها فأتبعه الشيطان فكان من الغاوين. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக சில அத்தாட்சிகளை வழி தவறி நிராகரிப்பின் பக்கம் சென்றதனால் ஒரு மனிதனுடைய நிலைப்பாடுகள் எப்படி இருந்தது என்பதை பற்றி உண்டான ஒரு சில தகவல்களை அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். வத்துலு அலைஹிம், நபியே, அந்த யூதர்களாகிய அவர்களுக்கு ஒரு செய்தியை நீங்க ஓதி காண்பீங்க. நப அல்லதி ஆத்தைனாஹு ஆயாத்தினா, அவருக்கு நம்முடைய அத்தாட்சிகளை நாம் என்ன செஞ்சிருந்தோம், கொடுத்திருந்தோம். ஃபன்சலஹ மின்ஹா, பிறகு அவர்கள் என்ன செய்கிறாரு, அவற்றை விட்டும் தன்னுடைய நிராகரிப்பின் காரணத்தினால் நழுவி விட்டார். ஃபஅத்பஅஹு ஷைத்தானு, எனவே ஷைத்தான் அவரை பின்தொடர ஆரம்பித்து விட்டான், பின்தொடர்ந்தான். ஃபகான மினல் காவீன், ஆகையால் அவர் வழி தவறியவர்களில் உள்ளவராகிவிட்டார் என்று ஒரு மனிதருடைய அந்த நிலைப்பாட்டை அல்லாஹு தாலா திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். இந்த வசனத்தினுடைய அந்த நோக்கத்தை நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில், பனு இஸ்ரவேலர்களில் வேதங்களை அறிந்த அறிஞர் ஒருவர் இருந்தார். அவர் யாருன்னா பலாம் இப்னு பாஊரா. பலாம் இப்னு பாஊரா என்ற பெயரில் வாழ்ந்து வந்தார். தன்னை வாழ்க்கையில தியானத்திலேயே இருக்கும் அவரின் பிரார்த்தனை இறைவனிடம் உடனே அங்கீகாரம் பெற்றுவிடக்கூடிய அளவிற்கு ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் என்ன செஞ்சாரு, அவர் இருந்தார். எது கேட்டாலும் அல்லாஹ் கொடுத்துருவான். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு ஞானத்தை அல்லாஹு தாலா கொடுத்தது மட்டுமல்லாமல் ஒரு சிறந்த அறிஞராக திகழ்ந்தார். அல்லாஹு தாலா தன்னுடைய அந்த சிஃபத்துகளில், தன்னுடைய அந்த அருட்பாக்கியங்களில் சிலவற்றை என்ன செஞ்சிருந்தா அல்லாஹு தாலா இஸ்முல் ஆலம் என்று சொல்லக்கூடிய சில பாக்கியங்களை அல்லாஹு தாலா அந்த பலாம் இப்னு பாஊரா என்பவருக்கு அல்லாஹு தாலா கொடுத்திருந்தான்.
அந்த அளவுக்கு அந்தஸ்திலையும் உயர்ந்திருந்தார். இந்த வேளையில ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஃபிரௌனை அழித்து அல்லாஹு தாலா என்ன செஞ்சா, வெற்றியை நல்கி மிஸ்ரையும் சொந்தமாக்கி தந்தான். இது நாம அறிந்த ஒரு உண்மை. பின்பு என்ன செஞ்சாங்க, ஜப்பாரின்கள் என்ன செஞ்சாங்க என்ற ஒரு பிரிவினர்கள் போர் புரியும்படி இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹ் உத்தரவிட்டான். அந்த ஜப்பாரின்கள் என்ற பிரிவினருடன் போர் புரியும்படி பனு இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், உத்தரவிட்ட பொழுது அல்லாஹ்வின் உதவி பனு இஸ்ரவேலர்களுக்கு இருப்பதை அறிந்திருந்த அந்த ஜப்பாரின்கள் என்ன செஞ்சாங்க, வேதம் அறிந்த ஞானியான பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்படக்கூடிய பலாம் இப்னு பாஊரா அந்த மனிதரிடம் சென்று என்ன செஞ்சாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் பனு இஸ்ரவேலர்களுக்கும் தோல்வி ஏற்படும் வகையில அவர்கள் போர் புரியாமல் ஊர் திரும்பி விடும்படியும் அல்லாஹ்விடம் என்ன செய்யுங்க, துஆ செய்யும்படி அந்த ஜப்பாரின்கள் என்ன செஞ்சாங்க, இந்த பலாம் இப்னு பாஊரா என்று சொல்லக்கூடிய அந்த அறிஞரிடத்துல வந்து வற்புறுத்தினாங்க. அவரும் எவ்வளவோ என்ன செஞ்சாரு, மறுத்தார். அல்லாஹ்வின் கோபத்திற்குரிய செயல் என்பதாகவும் சொன்னாரு. ஒரு நபிக்கு எதிராக என் பிரார்த்தனை வேலை செய்யாது என்பதாகவும் சொன்னார். இப்படி முறைகேடாக நடப்பதற்கு அல்லாஹ் எனக்கு அனுமதி வழங்கவில்லை என்பதாகவும் அந்த பலாம் இப்னு பாஊரா என்று சொன்னார். இருந்தாலும் அந்த ஜப்பாரின்கள் என்ன செய்யல, அதை ஏற்கவில்லை. லஞ்சமாக மிகப்பெரிய ஒரு தொகையை அவரின் மனைவி இடத்திலே கொடுக்க அவளோ உலக ஆசை பிடித்தவளாக இருந்ததனால் அதை வாங்கி கொண்டதுடன் கணவரை நிர்பந்தித்தார். இவ்வளவு பணம் நமக்கு என்ன செய்யாது, எங்கிருந்தும் கிடைக்காது, இவ்வளவு செல்வம் எங்கிருந்தும் நமக்கு என்ன செய்யாது, கிடைக்காது, ஒரு துவா தானே, ஒரு பிரார்த்தனை தானே, செஞ்சுட்டு போங்க என்பதாக தன்னுடைய மனைவி என்ன செய்யறா, நிர்பந்திக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். தன்னுடைய மனைவியின் பேச்சை கேட்டு வேறு வழியின்றி என்ன செய்யறாரு, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக துவா செய்தார். ஆனால் அவருடைய வார்த்தைகளோ ஜப்பாரின்களுக்கு எதிராகவே வெளிவரக்கூடியதாக இருந்தது என்பதை வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம பார்க்கிறோம். அப்படி அவர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக துவா செய்வதற்காக வேண்டி தயாரான பொழுது அவரின் நாவு நெஞ்சு வரை தொங்கிவிட்டது. எந்த அளவிற்கென்றால், ஒரு நாயினுடைய நாவு எப்படி தொங்குமோ அதைவிட மிக கொடுமையான ஒரு நிலைமையில் நெஞ்சு வரை அவருடைய நாக்கு தொங்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹு தாலா சோதனை கொடுத்து விட்டான். அவருக்கு அருளப்பட்டிருந்த அத்தனை ஞானங்களும் பிடுங்கப்பட்டன, அந்தஸ்துகளும் அழிந்தன, பிரார்த்தனைகள் ஏற்கப்படுவதும் நின்று விட்டது என்பதை நாம் என்ன செய்கிறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா என்ன செய்யறான், அவருடைய விஷயத்திலே ஒரு வசனத்தையே அல்லாஹ் இறக்கி வச்சான். இது நமக்கு தரக்கூடிய படிப்பினை என்ன என்று நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில், எந்த நிலையிலும் நம்முடைய வணக்க வழிபாடுகள், நம்முடைய பிரார்த்தனைகள் அல்லாஹுக்கு எதிராகவோ ஒரு நபிக்கு எதிராகவோ அமைந்து விடக்கூடாது என்பதை நமக்கு உணர்த்தி காட்டுவது மட்டுமல்லாமல், இப்படி தவறான வழிக்கு நம்முடைய பிரார்த்தனைகளை நம்முடைய அமல்களை ஆக்கி கொண்டால் அது இவ்வளவு பெரிய ஒரு இழிவைத்தான் தரும் என்பதை நாம் என்ன செய்கிறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்ப்பது மட்டுமல்லாது, அல்லாஹு தாலா நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான கண்ணியங்களையும் சிறப்புகளையும் அல்லாஹு தாலா அந்தஸ்துகளையும் அழித்து விடுவான் என்பதை நாம் என்ன செய்கிறோம், அந்த பலாம் இப்னு பாஊராவினுடைய அந்த வாழ்க்கையை பற்றி நாம் அறிந்து நாம் என்ன செய்யணும், நம்முடைய அமல்கள் இறைவனுக்கு மட்டுமே உரியதாக இருக்க வேண்டும். நம்முடைய பிரார்த்தனை அல்லாஹ் ஒருவனுக்காக வேண்டி மட்டுமே இருக்க வேண்டும். பிறருடைய பொருளுக்காக வேண்டியோ, பிறருடைய உலக ஆசைக்காக வேண்டியோ, பிறருடைய அந்த கண்ணியத்திற்காக வேண்டியோ, பிறருடைய அந்த ஆட்சி அதிகாரத்திற்காக வேண்டியோ அல்லாஹுக்கு எதிரான முறையில் என்ன செய்யக்கூடாது, நம்முடைய பிரார்த்தனைகள் இருக்கக்கூடாது என்பதை இந்த வரலாற்றின் மூலமாக நமக்கு அல்லாஹு தாலா அருளி என்ன செஞ்சிருக்கிறான், இப்படிப்பட்ட ஒரு நிலை ஒரு மனிதரிடத்தில் இருந்தால் இது அழிவைத்தான் ஏற்படுத்தும் என்பதை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். இல்லாமல் அல்லாஹ் அப்படிப்பட்ட தவறான சிந்தனைகளையும் செயல்பாடுகளையும் விட்டு நம்மை பாதுகாத்து நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களும் அல்லாஹ் ஒருவனுக்காக வேண்டி மட்டுமே இருக்க வேண்டும். அதே போன்று நம்முடைய பிரார்த்தனைகளாக இருக்கட்டும், அது நல்ல விஷயங்களுக்காக வேண்டி பயன்படுத்த வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியம் மிக்கவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.